அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம useful96 channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் கண்ணாடி சம்பந்தமான விஷயங்களை பல வீடியோக்கள் நம்ம பதிவிட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி 2 வீடியோக்கள் பதிவிட்டிருக்கோம். சாஸ்திரப்படி கண்ணாடி எங்கே வைக்க வேண்டும், கண்டிப்பாக கண்ணாடி வைக்கக்கூடாத 3 இடங்கள். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நிறையா கோவிலுக்கு போயிருப்பீங்க, கருவறைக்கு எதிரே ஏன் பெரிய கண்ணாடி வச்சிருக்கிறாங்க? ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, சாமி அதில் தெரிலன்னா நம்ம எதிர்த்த பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு எப்பயுமே நம்ம முன்னோர்களும் பெரியோர்களும் ஆகம விதிகள் படி ஒரு இடத்துல ஒரு பொருள் வச்சாங்கன்னா ஏன் எதற்கு ஒரு காரணத்தோட தான் வைப்பாங்க. அதுவும் கோயிலில் வைக்கும்போது சரியான காரணங்கள் இல்லாமல் வைப்பாங்களா? எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு அறிவியல் பூர்வமான நல்ல காரணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த காரணத்தை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதோட பலன்களை நம்ம பெற முடியும். ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதான் நம்ம இந்த வீடியோவில் சுருக்கமாக சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கண்ணாடி வந்து நேர்மறையான எண்ணங்களை பிரதிபலிப்பது ஒரு அற்புதமான விஷயம். அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். கோயிலே வைக்கிறோம். இப்போ கோயில் கருவறை, அந்த சாமியோட விக்கிரகம், அதை சுற்றி எல்லாமே எப்பயுமே நேர்மறையான எண்ணங்கள் அதிக அளவுல வெளிப்படும். அதுக்கு எதிராக கண்ணாடி வைக்கும்போது அந்த எதிரொலிப்பு எல்லா இடமும் இருக்கும். அது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம். இப்போ இன்னொன்று நம்ம விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, இப்போ நம்ம சாமியை பார்க்கும்போது பல விதமான எண்ணங்கள் நமக்கு தோணும். ஒரு சில பேர் சாமியை நம்ம ஒரு இறையர்களோட பார்ப்போம். நான் இப்போ ஒரு விரதம் இருந்து ஒரு கோயிலுக்கு போகிறோம், சாமியோட பார்வை நம்ம மேலே இருக்கணும், சாமியோட அருள் கிடைக்கும் ஒரு சூழல் பார்க்கணும். எல்லாருமே அப்படிங்கிறது நம்ம யாரையுமே பொதுவாக இவங்க தான் சொல்றது கிடையாது. என்ன விஷயம்னா, ஒரு சில சாமியோட ஆடையை பார்ப்பாங்க, சாமியோட ஆடை எப்படி இருக்குது அதை ரசிப்பாங்க, அதோட அணிகலன்கள் எப்படி இருக்கு, அந்த விதமான வெவ்வேறு எண்ணங்கள் தோன்றும். எப்பயுமே நம்ம இறை வழிபாட்டில் சாமி வழிபடும் போது நம்மளுடைய அனைத்து எண்ணமையும் ஒருமுகப்படுத்திட்டு அந்த நேர்மறையான எண்ணத்தோடு சாமியை கும்பிட்டா மட்டும்தான் அந்த இறையர்களை கண்டிப்பாக பெற முடியும். இப்போது நம்மகிட்ட இருந்து நிறைய எதிர்மறை எண்ணங்கள் சாமியை நோக்கி அந்த கருவை நோக்கி போகும்போது அந்த எதிர்மறையான எண்ணங்கள் அதுல பிரதிபலிச்சு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் ஒரு ஒரு கோவில் கருவறையும் பெரிய கண்ணாடி சாமி விக்கிரகத்திற்கு சாமி கருவறைக்கு எதிராப்புல வைக்கிறாங்க. அது வந்து எப்பயுமே அந்த விக்கிரகத்திலிருந்து வரக்கூடிய நேர்மறை எண்ணங்களை பிரதிபலித்து திரும்பவும் அந்த விக்கிரகத்துக்குள்ளேயே அந்த நேர்மறை எண்ணங்கள் போகணும். அந்த இடம் சுத்தியுமே எப்பயுமே நேர்மறை எண்ணங்கள் அதிக அளவில் இருக்கணும். இந்த ஒரு முக்கியமான சிறப்பு வாய்ந்த காரணத்துக்காக மட்டும்தான் எல்லா கோவில் கருவறையிலையுமே ஒரு பெரிய கண்ணாடி வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதனால நம்ம இந்த வீடியோ பதிவாக பதிவிடுறோம். இதே விஷயத்தை நீங்கள் பார்த்தோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பார்த்து பயன்பெறுவாங்க. எப்பயுமே நம்ம ஒரு கோயிலுக்கு போனோம்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிற நல்ல விஷயங்களை ஏன் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதோட பலன்களை நம்ம பெற முடியும். நம்ம ஒரு ஒரு வீடியோல நம்ம தெளிவாகவே சொல்றோம். எல்லாமே நம்ம முன்னோர்களும் ஆகம விதிகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காரணம், நமக்கு தேவையான காரணத்தோட தான் எல்லாமே செய்வாங்க. சும்மா எந்த காரணத்துக்குமே எந்த இதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்த காரணங்களோடு வந்ததை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுட்டு அதுக்கு வழிமுறைப்படுத்தி கடைபிடித்தா மட்டும்தான் அந்த பலன்களை நம்ம எப்பயும் முழுமையாக பெற முடியும். இதே மாதிரி பல பயனுள்ள தரவுகள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அதை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம எப்பப்போ வீடியோ பதிவிடுறோமோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.